கோயில் சிலை திருட்டு எல்லாம் திமுக கைவரிசைன்னு சொல்லப்படுகிறது, அது எந்த அளவுக்கு உண்மை?
திமுக தான் திமுக தான் ஹிந்து மதத்துக்கு எதிரான கட்சி. திமுகவுக்கு தான் சிலையில் சாமி இருக்கிறதுங்கிறதுல நம்பிக்கை இல்லை. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் தமிழகத்தில் ஹிந்து கோயில்களில் சிலைகள் திருடப்படுகிறது. அப்படின்னா திமுக தானே காரணம். சிலை திருட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக பொன் மாணிக்கவேல் என்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி நியமிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு இந்த ரெண்டு கழகங்களுமே அலுவலகத்தில் உட்கார்றதுக்கு இடம் கொடுக்கல, அவருக்கு சம்பளம் போடலை, அவரை விரட்டி அடித்தாங்க. யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது, ஏன்னா கண்டுபிடிச்சா பிடி கிடைக்கிறது நம்மளாக தானே இருப்போம், பண்ணது அவங்க தானே.
ஆமாம்.
இப்போது பத்தாயிரத்தி நூற்றி ஆறு சிலைகள் திருடப்பட்டிருக்கிறதா தகவல் இருக்குது. பத்தாயிரத்துக்கு மேலே சிலைகள் திருடப்பட்டிருக்கிறது. ஒரு முந்நூற்றி எண்பத்தி ஏழு கோயில்களில் சிலை திருடப்பட்டிருக்கிறது. அது அது தனித்தனி வழக்கு. தனித்தனி வழக்கு இருந்தாலும் எஃப்ஐஆர்னு ஒன்று இருக்குது. அந்த எஃப்ஐஆர் இருநூற்றி எழுபத்தோரு எஃப்ஐஆர் தான் போட்டிருக்காங்க சிலை திருட்டுக்கு.
ம்
மல்ல ம பல இதுகள் பல சிலை திருட்டுகளுக்கு எஃப்ஐஆர் கூட போடலை, கண்டுபிடிக்கலை.
எஃப்ஐஆரும் போடு.
இந்த சிலைகளை பாதுகாப்பாக வைக்கிறோன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கொண்டு வைக்கிறாங்க. பாதுகாப்பு பெட்டகம் அப்படின்னு தமிழக அரசு தனியாக ஒரு கட்டுமானத்தை ஏற்படுத்தி அதில் கொண்டு கோயில் சிலைகளை கொண்டு வைக்கிறாங்க.
ம்
அங்கே வைக்கப்பட்ட சிலைகளில் இருநூற்றி எழுபத்தோரு சிலைகளை காணும்.
ம்
ஒரிஜினல் சிலையை காணும், டூப்ளிகேட் அங்கே இருக்குது.
ஆ மாற்றிடுறாங்க.
ஆமாம், அப்படின்னா கோயிலேருந்து கொண்டு வரும்போது திருடப்பட்டதா, பாதுகாப்பு பெட்டகத்திலே வைக்கப்பட்டதா? பாதுகாப்பு பெட்டகம் யாருடைய பொறுப்பில் இருக்குது? பொறுப்பில் இருக்கும்போது எப்படி காணாமல் போகும்? திருடங்கையில் சாவி கொடுத்த மாதிரி பாதுகாப்பு பெட்டகம் திமுக கையில் இருக்குது.
ம்.
அதனால் சிலை திருட்டுக்கு திமுக தான் பொறுப்பு. திமுகவினுடைய ஆளுமையில் அவங்க ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ, கோயிலுக்கு எதிரானவங்க திமுக காரங்க தான். அவங்க மேலே தான் சந்தேகம் இருக்குது. திமுக மனம் வைத்தால் கோயில் சிலைகள் திரும்ப கொண்டு வரப்படும், கொண்டு வரலாம், ஆலயங்களிலே பிரதிஷ்டை பண்ணலாம். பாதுகாப்பு பெட்டகம் எதுக்கு? கோயிலுக்கு பாதுகாப்பு கொடுங்க, கோயிலில் அறங்காவலர்களை நியமனம் பண்ணுங்க. கோயில்களில் அறங்காவலர்களே இல்லையே. இப்போ ஒரு சமுதாயத்தில் ஆறு ஏழு ஜாதியினர் இருக்காங்கன்னா ஜாதிக்கு ஒருத்தர் அறங்காவலராக இருக்கணும்னுக்கிட்டு வழிகாட்டுதல் நெறிமுறை இருக்குது. ஆனால் அதை செய்யாமல் திமுக காரங்களையே அறங்காவலராக நியமிக்கிறீங்க. நீங்களே உள்ளே புகுந்துக்கிறீங்க, நீங்கள் தான் நிர்வாகம் பண்ணுறீங்க. சிலை காணாமல் போச்சுன்னு சொல்கிறீங்க. அப்போ உங்களை தெரியாமல் எப்படி சிலை காணாமல் போகும்? ஆக கோயில்களிலே சிலை திருட்டுக்கும் கோயில் நில அபகரிப்புக்கும் திமுக தான் பொறுப்பேற்க வேண்டும்.